Welcome to Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி, ஒரு 17 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, இப்போ தான் என்னோடய வீடியோ வந்து முத முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த தோட்டத்தில் வந்து பாருங்கள், இந்த 17 ஏக்கராவில் வந்துங்க எல்லாம் வந்து பார்த்தா நம்ம இந்த மாதிரி வாழை தோட்டம் பயிரிட்டுருக்காங்க. அதில் அதை மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் பயிரிட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த 17 ஏக்கரில் வந்துங்க 17 ஏக்கரா வந்து பட்டா நிலம் 17 ஏக்கரா இருக்குங்க. ஒரு 5 ஏக்கரை வந்து தரிசு நிலம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இதில் வந்து அந்த 17 ஏக்கரை வந்து பட்டா இடத்துக்கு மட்டும் அமௌண்ட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குங்க. மீதி 5 ஏக்கராவுக்கு அமௌண்ட்டு கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தா இதிலெல்லாம் தேக்கு மரம் வச்சுருக்காங்க. சாரி, தேக்கு மரம் இருக்குது. அதில் தான் ஒரு 4 வருஷம் மதிப்புள்ள தென்னை மரம் இருக்குங்க லேண்டுலேயே. அதே மாதிரி வந்து நல்லா ஜாதி மாமரம் ஒரு வச்சுருக்காங்க. நல்லா பெங்களூரா, இமாமாசு, மல்கோவா இந்த மாதிரி பல வகையான மரங்கள் வச்சுருக்காங்க மாமரம். அதே மாதிரி பாருங்கள், இந்த அட்டியெல்லாம் இந்த மூங்கிலெல்லாம் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் வந்து நம்ம இந்த வெங்காயம் போன டைமு வந்து பயிரிட்டு அதை வந்து இங்கெல்லாம் வந்து அட்டி போட்டு வைப்பாங்க. அந்த லைனை அதில் அடுக்கி வச்சுருப்பாங்கங்க. அதுக்காக அதை போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வயலுக்குமே இந்த மாதிரி வந்து பைப்பு போட்டிருக்காங்க தோட்டத்துலேயே. நல்ல லேண்டுங்க. இதில் வந்து மெயினாக வந்து அருமையான செம்மண் போய் மணலை தர செம்மண், நல்லா டார்க்கான மண்ணுங்க. எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 15 அடி 20 அடி அல்லனாலுமே அந்த ஃபுல்லுமே செம்மண்ணாக தான். அந்த ஏரியா டோட்டலாகவே செம்மண் பூமி தாங்க. நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம துறையூர் விட்டு பெரம்பலூர் செல்லும் வழியில் அடைக்கம்பட்டிக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு வந்து ஜல்லி போட்ட ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்குங்க. இன்னும் தார் ஊற்றல, பஞ்சாயத்து ரோடு தான் ஜல்லி போட்டிருக்காங்க. அதில் ஏற்கனவே பழைய ஜல்லி போட்டிருக்காங்க. எல்லாம் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு தான் இருக்குங்க. இன்னும் ஜல்லி போடல, தார் ஊற்றலைங்க. கூடிய சீக்கிரம் வந்து தார் ஊற்றுறதா சொல்லியிருக்காங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு பண்ணி அடுத்த எலெக்ஷனில் மாறிடுவோம். இல்லை இதில் முடிஞ்சால் இது எலெக்ஷன் முடியும் போது பண்ணுவாங்க, இல்லை அடுத்ததில் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பாருங்கள், தோட்டம் எல்லாமே குச்சிக்கிழங்கெல்லாம் பிட்டு பிட்டாக போட்டிருக்காங்க. சின்னது கொஞ்சம் பெருசு இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தாங்க இந்த 17 ஏக்கராவில் பார்த்தாங்க ஒரு 8 ஏக்கரை வந்து காடு பூரா திருத்தி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீதி வந்து இந்த ஒரு 8 ஏக்கரை பக்கமாக வந்துங்க ஒரு 8-9 ஏக்கரை வந்து திருத்தாமல் இருக்குங்க. நம்மளாம் இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. எல்லாம் சும்மா இட்டாச்சி வண்டி ஜேஜி பண்ணி விட்டுங்க. அதேமாதிரி இது பார்த்தா நல்லா குபேரமலை நல்லா ஹைட்டாகவும் சனிமலை தாழ்ந்து நல்லா வாஸ்துக்காகவே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த ஹைட்டாகிற பகுதியெல்லாம் வந்து நம்மெல்லாம் வண்டியை விட்டுங்கள அப்படியே அந்த மட்டத்தெல்லாம் கரைச்சிங்க. மீதி காடுங்க எல்லாமே ஒரு 8 ஏக்கராவுமே எல்லாம் ஈவனாக மட்டம் பண்ணிட்டாங்க. கம்பல்சரி எல்லா தோட்டமே விவசாயத்துக்கு வந்து ரன்னிங்கில் கொண்டு வந்துடலாம்.
அந்த மாதிரி நீட்டான இடங்கள். அதே மாதிரி இதில் வந்து பாறையெல்லாம் கிடையாதுங்க. வெறும் பாறை இருக்குன்னு சொல்லி நினச்சிடாதீங்க. ஃபுல்லுமே செம்மண் தோட்டம் தான். அதனால் வந்து ஒன்றும் ஜேசிபி பண்ணியெல்லாம் விட்டு நேரம்னு ஒன்றும் பெரிய செலவில் இருக்காதுங்க. முடிஞ்சாலும் சீக்கிரமாக ரெடி பண்ணி தோட்டத்தை ரன் பண்ணிடலாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் குச்சி கிழங்கு இது அடுத்த ஸ்டேஜிங்க. அந்த மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 8 ஏக்கரை வந்து இப்போ இதுக்கு தோட்டம் வந்து ஃபுல்லாக ரன்னிங்கில் வச்சுருக்குறாங்க. வரும் செம்மண் பாருங்கள், ஃபுல்லுமே இந்த மாதிரிங்க நல்லா டார்க்கான செம்மண். நேரில் வீடியோவோட நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா டார்க்காகவே தெரியுங்க. பாருங்கள், செம்மண் பாருங்கள், எல்லாமே ஃபுல்லுமே அல்ல வெறும் செம்மண்ணாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் சாரி தேக்கு மரம் வச்சுருக்காங்க. இதுலேயே நல்லா மாமரம் நல்லா சூப்பரான வெரைட்டி மாமரம் வச்சுருக்காங்க. அதை மலை நெல்லி, கொய்யா இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பாதாணிக்கா மரம், குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. அதுலேயே வந்து பார்த்தோம்னா கிணறு ஒன்றுங்க, நல்லா சூப்பரான கிணறு, நல்லா சனிமூலையிலே ஒரு கிணறு ஒன்று, ஒரு வட்ட கிணறு ஒன்று இருக்குங்க அந்த தோட்டத்தில். ஒரு 80-90 அடி நல்லா ஆழத்தில் இருக்குங்க. அப்புறம் கிணறு இப்போ காட்டுறோம் பாருங்கள். அதேமாதிரி இந்த ஏரியாவில் பாருங்கள், தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இந்த ஏரியாவில் வந்து கிணத்துல வந்து தண்ணி பிரச்சனை இந்த ஏரியாவில் டோட்டலாக கிடையாதுங்க. அதேமாதிரி இவ்வளோ ஏக்கராவுக்குமே வந்து போர்லாம் கிடையாதுங்க. இவ்வளோ கிணறு தான் வந்து தோட்டத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதேமாதிரி இதெல்லாம் கோடை காலம் தான். இப்போ தான் வந்து மழை ஒரு 2 நாளாக தான் பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு 2-3 மழை பெஞ்சதுன்னா இந்த தோட்டத்தை தாண்டிங்க ஒரு மேலே மலையிலேருந்து மழை பெஞ்சா மழை தண்ணி கீழே வடிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஆற்றுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. அந்த தண்ணியெலாம் அந்த ஆற்றுல போகும்போது பார்த்தோமா இந்த தோட்டத்தில் வந்து சும்மா கிணத்துல இருக்கிற தண்ணி நல்லா மேலே ஏறிக்கும். ஒரு பிரச்சனை கிடையாது. தண்ணியெல்லாம் பார்த்தோம் கிட்டத்தட்ட பார்த்தா நம்ம புளியஞ்சோலை தண்ணி எப்படி மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது, அதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணியும் நல்லாயிருக்கும். உப்பே கிடையாது. நல்லா தண்ணி நல்லா நீட்டாக குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. தோட்டம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக ரன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ காடு வந்து குத்தகை தான் ஓடிட்டுருக்காங்கங்க. அதனால் கொத்தங்காடு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 8 ஏக்கரை ரெடி பண்ணி எல்லாமே வந்து மரவள்ளி கிழங்கு, வாழை, இந்த மாதிரி தேக்கு, சில பல வகையான மரமெல்லாம் கொஞ்சம் வச்சு தோட்டத்தை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி இடையில வந்துங்க எந்த விதமான இபி டவருமே கிட்டத்தட்ட அந்த 22 ஏக்கரா வரைக்கும் ஒயர் எங்கேயுமே கிராஸ் கிடையாதுங்க. ஒன்லி வந்து அந்த கிணத்துக்கு மட்டும்தான் வருது. அது ஒன் சைடு இருந்து தான் வந்து வருதுங்க. அதேமாதிரி 10 HP EB சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மரம் நெல்லி கொஞ்சம் இருக்குது, ஒரு 4-5 மரம் இருக்குங்க. தோட்டமெல்லாம் கண்டிப்பாக அதில் வந்து குறை சொல்கிறதுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே கிடையாது. அவ்வளோ தெளிவான தோட்டங்க. பாருங்கள், வாழையெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் அந்த கிணத்துக்கிட்ட ஒட்டி கொஞ்சம் இருக்குங்க, சாரியாக இருக்குது. அந்த வந்து ஒரு 2-3 வயல் வந்து நல்லா வாழை நல்லாவே வச்சு காட்டு ஃபுல்லுமே வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நல்ல லேண்டுங்க. பாருங்கள், அதேமாதிரி ரேட்டெல்லாம் வந்து மிக மிக ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக டச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும் இந்த தோட்டத்தில் என்ன இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருக்கேன். பாருங்கள், மண் தான் அழகான செம்மண் பூமிங்க. நிறைய பேர் செம்மண் பூமி தான் வேணும்னு சொல்லி அது விலை கம்மியில் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு ஏரியாவில் தான் வந்து விலை கம்மியாக இருக்குங்க. மீதி இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இடம் கிடையாதுங்க. அவ்வளோ அழகான இடம். அதேமாதிரி வந்து ஃபுல்லுமே ஃபாரஸ்ட்டு தான். ரெண்டு சைடுமே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. சென்டரில் ஃபுல்லுமே பட்டா இடங்க இருக்குங்க நிறையா. இதை தாண்டியுமே இன்னும் ரோடு தலை வரைக்கும் போகுதுங்க. அந்த மலை சைடில் எல்லாருமே பெரிய பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா நாமளும் வாங்கிட்டுங்க. இந்த தோட்டமெல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. எல்லாம் டோட்டலாக வந்து ஃபென்சிங் போட்டுட்டுங்க. எல்லாம் அந்த மாதிரி இது வாழை மரம், தென்னந்தோப்பு அமைக்கலாம், பாக்கு தோப்பு அமைக்கலாம், பல வகையான தோட்டங்கள் அமைக்கலாங்க எல்லாமே.
நல்ல ஒரு லேண்டுங்க. இதெல்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கெல்லாம் எந்த விதமான வாய்ப்பும் இல்லாத நேரில் வந்து ஒரு டைமாச்சும் அந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். ஒவ்வொரு வயலுக்குமே இந்த மாதிரி பைப்பு போட்டிருக்காங்க தனித்தனியாக. நல்ல லேண்டுங்க. எல்லாம் சப்போட்டா, மாதுளை, கொய்யா எல்லாமே இந்த மாதிரி எல்லாமே பயிரிடலாங்க. பயிரிட்டோமா எல்லாம் ஒரு 2 வருஷத்தில் வச்சுமா இல்லை இப்போ ஹைப்ரிட் இருக்குங்க. எல்லாம் வச்சுட்டோமா உடனே நல்லா விவசாயம் நல்லா சிறப்பாக ஒரு வருமானம் தரக்கூடிய மரங்களாகவே நிறைய இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்வோம். அதேமாதிரி பாருங்க, குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று, சின்ன ஒரு தொட்டி ஒன்று இருக்குங்க அந்த தோட்டத்துலேயே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வாங்கிட்டு நமக்கு தகுந்த மாதிரி வாஸ்துக்காக ஒரு வீட்டை நீட்டாக போட்டுட்டுங்க. ஸோ டோட்டல் எண்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபென்சிங்லாம் போட்டுருங்க. ஏன்னா மலை சைடு இருக்கிறதுனால சில இந்த பன்னிகள் மானுகள் ஏதாவது வந்து கொஞ்சம் அலும்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நம்ம வாங்கிட்டாங்க, நம்ம ஃபென்சிங் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேக்ஸிமம் ஃபாரஸ்ட் ஏரியானவே எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் தடம் பாருங்க. இது சென்டர்லேயே இவங்க காட்டுக்கு சொந்த தடமாக போட்டிருக்காங்க. தடமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீட்டான தடம். அது பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் ஜல்லி ரோடு தான். Okay, thanks friends.